வணக்கம். சமகால இலக்கியம் வாணிமோகனுக்கும் அதிபர் நடாமோகனுக்கும். ஆக்கம் நூற்றி எழுபத்தி எட்டு ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. வறட்சியின் கொடுமையில் மிக மிக கொடுமையான வறட்சியால் பாதிக்கப்பட்டிருக்கும் ஆப்பிரிக்காவில் உள்ள நபீபா நாடு. இதனால் அந்நாட்டு அரசாங்கம் என்ன செய்வதென்று தெரியாது முழி பிதுங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் மக்களின் பசிக்கொடுமையோ அதிகரித்து கொண்டு இருக்கின்றது என்பதனால் வன விலங்குகளை வேட்டையாட அனுமதி அளித்து விட்டதாம். இதனால் பல வன விலங்குகள் கொல்லப்பட்டு மக்களுக்காக இறைச்சி விநியோகிக்கப்படுகின்றதாம். இதில் நீர் யானைகள், யானைகள், வரி குதிரைகள், நீல காட்டுமான், ஆப்பிரிக்க மான் வகைகள், எருமைகள் ப போன்ற பல மிருகங்கள் அடங்குகின்றன. இங்கு வேட்டை தொழில் தெரிந்தவர்களே வேட்டையாட அனுமதிக்கப்படுகின்றனராம். பசி கொடுமையானது உலகத்தில் மிக மிக வேகமாக பரவி வரும் வேளையில் ஆப்பிரிக்காவில் பல நாடுகளில் எப்போதும் இது வேதனை ஆன விடயந்தானே. அதுபோல இங்கும் அறுநூற்றி தொண்ணூற்றி ஒரு மில்லியன் தொடக்கம் எழுநூற்றி எண்பத்தி மூன்று மில்லியன் மக்கள் பசி கொடுமையால் அவதிப்படுகின்றனராம். ஆண்டிற்கு ஒன்பது மில்லியன் பேர் பட்டினியால் மட்டும் இறப்பது வேதனைக்குரிய விடயமே. இது நாள்தோறும் இருபத்தி ஐயாயிரம் பேன பேரென இறந்து கொண்டிருப்பதை நினைத்து பார்க்க முடியாமல் இருக்கின்றது. இதில் பத்தாயிரத்துக்கும் அதிகமான குழந்தைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. எங்கள் நாடுகளை பற்றி தினமும் சிந்திக்கும் நாம் இந்த நாடுகள் பற்றியும் சற்று சிந்திப்போமாக. நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து.